உதகை நகராட்சிக்குட்பட்ட 27வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஜெயலட்சுமி சுதாகர் அவர்களுக்கு பொதுமக்கள் பாராட்டு. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட 27வது வார்டு முள்ளிக்கொரை பகுதியில் அமைந்துள்ள ஆதிதிராவிடர் பகுதிக்கு அடிப்படை வசதிகளான அப்பகுதிக்கு குடி தண்ணீர், தெருவிளக்கு, நடைபாதை போன்ற பொதுமக்களின் அடிப்படை வசதிகள் வேண்டி அந்த வார்டு நகரமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்த நிலையில், அந்த வார்டு நகரமன்ற உறுப்பினரின் விடாமுயற்சியின் காரணமாக அடிப்படை வசதிகள் முடிவடைந்த நிலையில் அப்பகுதி மக்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் பல்வேறு பணிகள் மேற்கொண்டு வருவதால் அப்பகுதி நகரமன்ற உறுப்பினர் திருமதி ஆர். ஜெயலட்சுமி சுதாகர் அவர்களை அழைத்து பொன்னாடை மாலை அணிவித்து வெகுவாக பாராட்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்தனர்.
எப்பவுமே எங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்குமா? அதே மாதிரி நீங்க எங்களுக்கு ஒத்துழைக்கணும். உட்காரு. ரெண்டு.
இந்த பகுதியில் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் டைமில் வந்து வரும்போது தண்ணி இல்லாத இருந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி, தெருவிளக்கு, நடைபாதை, அன்றாட தேவைக்கு உண்டான அனைத்து பணிகளும் செய்யணும்னு சொல்லி கேட்டாங்க. அதே மாதிரி இரண்டரை ஆண்டுக்குள்ள முடிந்த அளவுக்கு மக்களுக்கு, இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து நடைபாதை, ஸ்ட்ரீட் லைட், தெருவிளக்கு, வாட்டர் லைன் போட்டு ஒரு தற்காலிகமாக ஒரு லைன் போட்டு தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இன்னும் விரிவுபடுத்தி வாட்டர் வச்சிருச்சுன்னா வாரத்தில் அந்த ஒரு நாள் வந்து ஸ்டோரேஜ் ஆகி தண்ணி அதை கண்டினியூவாக வர மாதிரி அப்படியே தண்ணி வரலனாலும் அதை வந்து அப்படியே மேலே வந்து விசாபுரம் ஸ்கூல் வரைக்கும் அதை அப்படியே எக்ஸ்டென்ஷன் பண்ணி உங்களுக்கு எல்லாத்துக்கும் மாதிரி தண்ணி எப்போ திறந்தாலும் தண்ணி வரும். ஆனால் இங்கே ஒருத்தர் வந்து அதை வந்து மெயின்லேருந்து தண்ணி வந்து இதுக்குள்ள ஒருத்தர் வந்து அதை டிவைடிங் மட்டும் 3 கேட் வால் இருக்குது. அப்படி ஒரு நாள் வந்து அந்த கேட் வால் டிவைடிங் போகும். இது என்னால் முடிஞ்ச அளவு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லல. முன்ன பின்னாக கவர்மெண்ட் அரசு பணி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன நடக்கும். நிதி நிலைமை அதெல்லாம் இருக்குது.
போது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வீடு, அவங்க வீடு ஒரு 4-5 வீடு தான் இருந்தது.
எல்லாத்தையும் எடுக்கணும், எல்லாத்தையும் எடுக்கணும். இதுவாக
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்ச்சு வந்தது. அதிகமாக நாங்கள் ஜெபம் பண்ணதுன்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே வீடுகள் கட்டி குடியிருக்கணும் ஜனங்கள்.
வாங்க,
அதுக்காக தான் விசேஷமாக ஜெபம் ஏற்பட்டது.
அப்படியே கொஞ்சம் நல்லா பின்னாடி நில்லுங்க.
அப்படியே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் ஆயிடுச்சு, நிறைய பக்க வீடுகள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மகேந்திரன் அவர்கள் வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரியங்கள் திட்டம் நிறைவேற்ற இருந்தது. அதுக்கப்புறம் கவுன்சில் எலெக்ஷன், ரொம்ப நாள் கட்சி கவுன்சில் எலெக்ஷன் வந்தது. எலெக்ஷனுக்கு அப்புறம் அவர்கள் சொன்னபடியே எல்லா காரியத்தையும் அவர் செய்து முடித்தார்கள். திருச்சபையின் சார்பாகவும் இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் நீங்கள் சுகபலத்தோடு பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து இந்த கிராமத்துக்கு இன்னும் அநேக காரியங்களை செய்ய, இங்கே மட்டும் இல்லை, இன்னும் நிறைய காரியங்களை இந்த கிராமத்துக்கு செஞ்சு உங்கள் சந்ததி சந்ததியாக அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் சபை எல்லாருடைய சார்பாக உங்களுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறேன்.
ஸ்லோவாக சுற்றணும், ஸ்பீடாக.
மெதுவா.
கீழே
அது எவ்வளோ நாள் அலைஞ்சு, எவ்வளோ கூட்டு போய் இந்த அம்மாக்கு இடுப்பு உடஞ்சிருச்சுன்னு சொல்லி, அன்னைக்கு ஏன்னா அந்த அம்மாக்கு இடுப்பு உடஞ்சிருச்சுன்னு சொல்லி அப்புறம் தான் கட் பண்ணி எவ்வளோ நேரம்.
எவ்வளோ நாள் இல்லை, இப்போ அந்த ஃப்ளட்டு டைம் இந்த பகுதியில் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் டைமில் வந்து வரும்போது தண்ணி இல்லாத இருந்துச்சு. தண்ணி இல்லாத இருந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி, தெருவிளக்கு, நடைபாதை, அன்றாட தேவைக்கு உண்டான அனைத்து பணிகளும் செய்யணும்னு சொல்லி கேட்டாங்க. அதே மாதிரி 2.5 ஆண்டுக்குள்ள முடிந்த அளவுக்கு மக்களுக்கு, இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து நடைபாதை, ஸ்ட்ரீட் லைட், தெருவிளக்கு, வாட்டர் லைன் போட்டு ஒரு தற்காலிகமாக ஒரு லைன் போட்டு தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இன்னும் விரிவுபடுத்தி வாட்டர் லைன் போட்டு விட்டுருக்குறோம்.
நீங்க வாங்க, சிங்காரா யார்கிட்ட கூப்பிட்டு வாங்க.
இன்னும் வீட்டில் இருக்கிறவங்க,
அப்படின்னு
இந்த பகுதியில் இருக்கிறவங்க வந்து ஹவுஸ் லைன் வேணுன்றவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அது கிடச்சிருச்சுன்னா வாரத்தில் அந்த ஒரு நாள் வந்து ஸ்டோரேஜ் ஆகி தண்ணி அதை கண்டினியூவாக வர மாதிரி, அப்படியே தண்ணி வரலனாலும் அதை வந்து அப்படியே மேலே வந்து டிசம்பர் ஸ்கூல் வரைக்கும் அதை அப்படியே எக்ஸ்டென்ஷன் பண்ணி உங்களுக்கு எல்லாத்துக்கும் மாதிரி தண்ணி எப்போ திறந்தாலும் தண்ணி இருக்கும். ஆனால் இங்கே ஒருத்தர் வந்து அதை வந்து மெயின்லேருந்து தண்ணி வந்துடும். இதுக்குள்ள ஒருத்தர் வந்து அதை டிவைடிங் மட்டும் ஒரு கேட் வால் இருக்குது. அப்படி ஒரு நாள் வந்து அந்த கேட் வால டிவைடிங் போகும். இது என்னால் முடிந்த அளவு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லல. முன்ன பின்னாக கவர்மெண்ட் அரசு பணி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன நடக்கும். நிதி நிலைமை அதெல்லாம் இருக்குது. நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு எந்த பணினாலும் பண்ணித்தரோம்னு கேட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி எங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குது. இப்போ நீங்கள் டேங்க் ஸ்டோரேஜ் வந்து ஒரு 3000 லிட்டர் வச்சுங்க. கொஞ்சம் பெருசு பண்ணி ஒரு 5000 10,000 5000 வச்சு டிவைட் பண்ணி
5,000 வச்சா என்ன பிரச்சனைன்னு அவங்களும் சொல்கிறாங்கன்னா, இறங்கி வந்து உள்ள பணிகள்லாம் முடியாது, ஹைட் ஆயிரும்.
அது நம்ம ஆலோசிச்சு பார்த்துக்கலாம். இல்லை இப்போ நிறைய இல்லை நிறைய இருக்குது.
சொல்லுங்க இப்போ ஃபோர்ஸ் வருமா?
என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு 5000 5000 ஒரு ரெண்டு பண்ணிங்கன்னா 10,000 லிட்டர்
நம்ம ஃபோர்ஸ் வருமா?
இல்லை இல்லை 3000 எப்படி தெரியுங்களா?
ஸ்டோரேஜ் வந்துடும்.
தண்ணி ஃபுல்லாக வருதுன்னா 3000 ஸ்டோரேஜ் ஆயிரும். ஆனதுன்னா ஏதோ ஒரு வால்வு போயிட்டு ஒரு லைன் போயிட்டு இருக்கும். ஹாஃப் டே இன்னொரு ஹாஃப் டே. அப்போ வந்து 2 நாளைக்கு 3 நாளைக்கு வந்து தண்ணி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒரு குறை, அது ஒன்று மாற்றிட்டீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும்.
சார் ஃபோர்ஸ் வருமா? சார் ஃபோர்ஸ் வருமா?
ஏன்னா இப்போ வருங்காலத்தில் வீடுகள் நிறைய வருது.
என்னன்னா முள்ளிக்கரை
இல்லை வருங்காலத்தில் வருது, எல்லாம் வருது. இந்த 3000 லிட்டர் நமக்கு பத்தாது. அதுக்காக தான் ரீச் எதை நீங்கள்
அதான் இல்லை இன்னொரு வந்து
ஓகே.
ஸ்லோவாக சுற்றணும், ஸ்பீடாக.
மெதுவாக.
கீழே
அது எவ்வளோ நாள் அலைஞ்சு எவ்வளோ கூட்டு போய்
எவ்வளோ நாள் போயிட்டு அலைஞ்சிட்டு.
இல்லை, இப்போ அந்த ஃப்ளட் டைம்
இந்த அம்மாக்கு இடுப்பு உடஞ்சிருச்சுன்னு சொல்லி அன்னைக்கு, ஏன்னா அந்த அம்மாக்கு இடுப்பு உடஞ்சிருச்சுன்னு சொல்லி அப்புறம் தான் கட் பண்ணி எவ்வளோ நேரம் போச்சு.
எல்லாம் ஒரு நாலஞ்சு வீடு, அவங்க வீடு ஒரு நாலஞ்சு வீடு தான் இருந்தது.
எல்லாத்தையும் எடுக்கு, எல்லாத்தையும் எடுக்கு.